என்றால் என்ன அர்த்தம்? இந்த ஆன்மா ஆணவமலத்தோடு மட்டும் நின்று கருவிகரணங்கள் எதுவுமே கூடாது தனித்து கிடக்கும். அப்பொழுது இந்த ஆன்மா எப்படி கிடக்கிறது? ஒரு பாடாணம் போல், ஒரு கல் போல் அசைவற்று கிடக்கிறது, இருட்டிலே கிடக்கின்ற குழந்தை போல. ஏன்? அது செயல்படுவதற்கு வேண்டிய கருவிகரணங்கள் இல்லை. அந்த கருவிகரணங்கள் எது? ஜடம். அந்த ஜடமில்லா ஜடமாகிய தத்துவ கூட்டங்கள் சேராத காரணத்தினால், கருவிகரணங்கள் பொருந்தாத காரணத்தினாலே அசைவற்று கிடக்கிறது. அப்பொழுது இறைவனானவன் இந்த உயிர்களுக்கு தத்துவங்களை கூட்டி வைக்கிறான். இறைவன் உயிர்களுக்கு தத்துவத்தை கூட்டி வைக்கிறான் என்று சொல்லுவது எதற்காக? உயிர்களுடைய அசைவிற்காக, இயக்கத்திற்காக, தொழிற்பாட்டிற்காக. அப்போ இந்த உயிர்களுடைய இயக்கத்திற்கு தத்துவங்கள் தேவைப்படுகிறது. ஆனால் இறைவன் எப்படி? அவனது இயக்கத்திற்கு எதுவுமே தேவையில்லை. அவன் தத்துவாதீதன். இதை நன்றாக மறைந்து கொள்ளணும். இறைவன் தத்துவாதீதன், தத்துவங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டவன், தத்துவங்களிலே தொடக்கு ஒண்ணாதவன். அப்படி தத்துவங்களிலே தொடக்கொண்ணாத அவன் உயிர்களுக்காக இந்த தத்துவங்களை கூட்டி வைக்கிறார். அப்படி தத்துவங்களை கூட்டி வைத்தவுடன் எப்படி துணியின் வாயிலாக சமையல் வேலை நடக்கிறதோ அதே போல ஜடமாகிய இருசக்கர வாகனத்தின் வழியாக ஒருவன் ஒரு இயங்கி ஒரு இடத்திற்கு சென்று வருகிறானோ இதை போல இந்த தத்துவங்கள் வாயிலாகத்தான் உயிர்கள் எதையும் அறிகிறது, செயல்படுகிறது. தத்துவங்கள் வாயிலாக உயிர்கள் அறிகிறது, செயல்படுகிறது. ஆனால் அந்த தத்துவங்கள் என்னது? ஜடம். இந்த தத்துவங்கள் அதே நேரத்தில் ஜடமாக இருப்பது இந்த கருவிகரணங்கள் இருக்கிறதே, இந்த கருவிகரணங்கள் உயிர்களுக்கு துணை செய்ய வந்த அந்த கருவிகரணங்கள் தான் ஓர் எஜமானன் போல் இருந்து இந்த உயிர்களை ஏவிக் கொண்டிருக்கிறது. ஒரு துணை செய்ய வேண்டிய இந்த தத்துவ கூட்டம், இந்த கருவிகரணங்கள் எஜமானன் போல் இருக்கிறது. இதைத்தான் அப்பர் சுவாமிகளை குறிப்பிட்டு காட்டினார். முப்பதும் முப்பத்தி ஆறும் என்று சொல்லுகிற அந்த பாடலே அப்பர் போல் என்னை வந்து அது வீடு இது வீடு என்று என்னை ஆட்டி படைக்கிறது என்று அப்பர் சுவாமிகளை குறிப்பிட்டு காட்டுகிறார். அப்பர் போல் ஐவர் வந்துங்கிறார். யாரு? ஐம்புலன்களை எனக்கு தலைமை போல் வந்து என்னை ஏவுகிறதுங்கிறார். அப்ப இந்த இடத்துல நாம் தெரிந்து கொள்ள வேணும், கருவிகரணங்கள் நமக்கு தேவையும் படுகிறது. ஆனால் நம்மை அது என்ன செய்கிறது? அதுவே நம்மை ஆட்டி படைத்து நம்முடைய சுதந்திரத்தன்மையை கெடுக்கிறது. அப்ப இறைவன் கொடுத்த கருவிகரணங்கள் காரணத்தினாலே ஏகதேச அறிவினை பெற்றிருக்கின்ற இந்த ஆன்மா இந்த தத்துவங்களால் நாம் இயக்கப்படுகிறோம். இந்த தத்துவங்கள் ஜடம், அது நம்மில் வேறுபட்டது, இடையில் வந்து சேர்ந்தது, கேவல நிலையில இல்லை, சகல நிலையில் வந்து சேர்ந்திருக்கிறது. எனவே பளிங்கில் இருந்த நிறம் வேறுபடுவதைப் போல நம்மிலிருந்து இந்த தத்துவங்கள் வேறு, ஆகையினாலே அதிலிருந்து விடுபடுதல் வேண்டும் என்கின்ற ஒரு உணர்வு ஏற்படும். ஆனால் அதே நேரத்தில் ஒரு உண்மை தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த உயிரானது தத்துவங்கள் வாயிலாகத்தான் அறிய முடியும். ஆனால் என்ன செய்ய வேண்டியிருக்கு? தத்துவங்களிலிருந்து விலக வேண்டும். அப்போ எதனால் அறிய முடிகிறதோ அந்த தத்துவங்களை விட்டு விலகிவிட்டால் பின்பு இந்த உயிர் சிவத்தை அறியுமா? கேள்வி புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கேள்வி புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ இந்த உயிர்களுக்கு அறிவதற்கு தத்துவங்களும் தேவைப்படுகிறது. அதை விட்டு நீங்கவும் வேண்டும், அடிமைத்தனம் வேண்டும். அப்பொழுது அதற்கு என்ன செய்வது என்பதை நம்ம பார்க்கணும். இப்போ நான் சொல்ற ஒரு உதாரணத்தை நீங்க தெரிந்து கொள்ளணும். நம்முடைய இல்லத்திலே ஒரு கடவழிய போறான், சைக்கிளில் என்ன கட்டி கொண்ட போறீங்கன்னு, சாப்பாட்டுக்கு அரிசி போகுதுன்னார். சாப்பாட்டுக்கு அரிசி போகுதுன்னார். இந்த வீட்டுக்கு போன உடனே அந்த அரிசி அவருக்கு சாப்பாடு. அரிசியை அவர் நேரடியாக உணவாக கொள்ள இயலாது, கொள்ளக்கூடாது. ஆனால் இந்த அரிசியை சாப்பிட்டாங்கன்னா அரிசியை யாரும் சாப்பிட முடியுமா ஐயா, வயிறு வீங்கிருப்பான். ஆனால் அதே அரிசி, நான் சொல்லக்கூடிய உதாரணத்தை கவனமாக கேட்கணும். அதே அரிசியை அடுப்பிலே பானையிலே இட்டு பக்குவமாக்குகிறோம். அடுப்பில் இடுகின்ற பொழுது அதனுடைய பெயர் அரிசி. இப்பொழுது என்ன ஆகிறது? அது சோறு என்று பெயர் வந்து விட்டது. அரிசி என்ன ஆச்சு? காணாம போச்சா? அரிசி இருக்கிறது, பக்குவத்தன்மையால் சோறு என்ற பெயர் வந்தது. இதே போல நம்மை அடிமை கொள்ளுகின்ற தத்துவங்கள் அரிசி. இந்த அரிசியை எப்படி அதை பாகம் செய்து அன்னம் என்ற பெயரிலே நாம் பயன்படுத்தி பயனடைகிறோமோ அதை போல இந்த தத்துவங்களை நாம் பாகம்படுத்துவதை போல அந்த தத்துவங்களை பசுகரணங்கள் என்று நீக்கி சிவகரணங்களாக மாற்றுகின்ற பொழுது என்ன செய்யலாம்? பயனடையலாம். இப்ப இந்த சிவ இப்ப தத்துவம் இருக்கிறது, கெட்டு போகல. ஆனா எப்படி இருக்கிறது? பெயர் மாறி இருக்கிறது. ஆகையினாலே இறைவனானவன் கேவல நிலையிலே ஏக தேசமாக அறிவதற்கு தத்துவங்கள் துணை செய்கிறது. அதே தத்துவங்கள் என்ன செய்கிறது? பசுக்கரணங்கள் மாறி சிவக்கரணங்கள் ஆகின்ற பொழுது, அரிசி என்பது போய் அது சோறு என்று ஆகின்ற பொழுது, அதை போல பசுக்கரணங்கள் கெட்டு அது சிவக்கரணங்களாக மாற்றுகின்ற பொழுது இந்த ஆன்மா இன்பம் தூய்க்க சிவனை அறிய அது பயன்படுகிறது. ஆனால் இறைவன் எப்படிப்பட்டவன்? இந்த திருவாசகத்துல விளக்கமாக சொல்லப்படுகிறது. திருக்கோத்தும்பிலே சொல்லுகின்ற பொழுது கரணங்கள் எல்லாம் கடந்து நின்ற கரை மிடற்றன்பார். நான் எத்தனாவது அடிங்கிறது பிடிக்கல. கரணங்கள் எல்லாம் திருக்கோத்தும்பில கரணங்கள் எல்லாம் கடந்து நின்ற கடை கரை மிடற்றன். ஒன்பதாவது திருப்பாடல், ஒன்பதாவது திருப்பாடல்ல அழகாக இது சொல்லப்படுகிறது. ஒன்பதாவது திருப்பாடல், கரணங்கள் எல்லாம் கடந்து நின்ற கரை மிடற்றன் சரணங்களே என்று சாருதலுமே. அப்ப உயிர்களுக்கு கரணம் தேவைப்படுகிறது. ஆனால் இறைவன் எப்படி அவைகளுக்கெல்லாம் ஒரு அப்பாற்பட்டவனாக இருக்கிறான். சரி, அவன் எப்படி செய்கிறது? எப்படி இந்த உயிர்களுக்கு இருக்கின்ற அதாவது கரணங்களும் நீங்கணும், ஆனா கரணங்கள் நீங்கிவிட்டால் உயிர்கள் காண இயலாது. அப்ப பசுக்கரணங்கள் மாற்றம். இதைத்தான் அப்பர் சுவாமிகள் உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுர வாசல் தெள்ள தெளிந்தார்க்கு சீமன் சிவலிங்கம் மன்னிக்கம் திருமந்திரம் கள்ள புலன் ஐந்தும் காளா மணி விளக்கே.
திருமந்திரம்.
கள்ள புலன் ஐந்தும் காளா மணி விளக்கே. அப்ப இந்த கள்ளப்புலன் என்பது காளாமணி என்பது என்ன? கள்ளப்புலன் என்பது பசுகரணம், காளாமணி விளக்கு என்பது சிவகரணமாக மாற்றிவிட்டது. ஞானவான்கள் எல்லாம் அந்த கரணங்களை எல்லாம் பசுகரணங்களிலிருந்து சிவகரணங்களாக அதை மாற்றி விடுவார்கள். இதை பண்டாய நான்மறையிலே நம்முடைய மணிவாசக சுவாமிகள் அழகாக குறிப்பிட்டு காட்டுகிறார். காணும் கரணங்கள் எல்லாம் பேரின்பம் என, காணும் கரணங்கள் எல்லாம் பண்டாய நான்மறையில் அழகாக சொல்லி காட்டுகிறார். காணும் கரணங்கள் எல்லாம் பேரின்பம் என, இந்த காணும் கரணங்கள் எல்லாம் பேரின்பம் என. எத்தனாவது பாட்டு?
எட்டாவது ஆறாவது பாட்டு.
முதல் பாடா?
ஆறா ஆறாவது பாட்டு. ஆறு ரெண்டாயிரம் ஆறாவது பாட்டு.
எத்தனை பாட்டு? எத்தனாவது பாட்டு?
ஆறாவது பாட்டு.
முதல் பாட்டு. காணும் கரணங்கள் எல்லாம் பேரின்பம். அப்ப என்ன ஆச்சு?
ஆறாவது பாட்டு.
ஆறாவது பாட்டு. பண்டாய நான்மறைன்னா ஆரம்பிக்கும் அந்த பாட்டு. ஆக ஆறாவது திருப்பாடல்ல காணும் கரணங்கள் எல்லாம் பேரின்பம் என.
அப்ப என்ன, கள்ள புலனைந்தும் காளா மணிவிளக்கா மாற்றப்பட்டதுடன் அதனால் இந்த ஆன்மாவுக்கு என்ன பயன்? பேணும் அடியார் பிறப்பு அகல. அப்ப அந்த அடியார்களுக்கு அதனால் என்ன ஆகிறது? பிறப்பு அகல. காணும் பெரியானை. காணும் பெரியானைன்னு அர்த்தம் என்ன? தன்னுடைய திருக்கண் நோக்கத்தால் தீட்சை செய்கின்ற உயிர்களை காணுகின்ற அர்த்தம். அதான் காணும் பெரியானை. புரியுதா? தன்னுடைய திருக்கண்ணால் அன்னப்ப தேவநாயனாரை எப்படி திருநோக்கம் செய்தாரோ அதே போல உயிர்களை திருநோக்கம் செய்து மணிவாசக பெருந்தகையை திருப்பெருந்துறையிலே திருநோக்கம் செய்ததைப் போல, அதான் காணும் பெரியானை, உயிர்களுக்கு திருக்கண் நோக்கம் செய்கின்ற அந்த பெரியானை நெஞ்சே பெருந்துறையில் என்றும் பிரியானை, பெருந்துறையிலே எப்பொழுதும் நீங்காது இருக்கின்ற என்றும் பிரியானை என்பதற்கு நாம் கேள்விப்பட்ட வார்த்தை மண்ணும் நிலை பெற்றிருக்கின்ற பெரியானை வாயார பேசு என்று அழகா சொல்லி காட்டுறார். இப்போ பசுக்கரணங்களாக இருக்கின்ற பொழுது வினைக்கு தகுந்தபடி அந்த கரணங்களை இயக்குவது சிவமே. அது அப்படியே சிவக்கரணங்களாக மாற்றுகின்ற பொழுதும் அவனே இருந்து இயக்குவான். அதுதான் அழகா சொல்லி காட்டுவார், என்னை நீ காணுதி காண்பார் யார் கண்ணுதலாய் காட்டாக்கார் காட்டுவித்தான் ஆரொருவர் காணாதாரே. எல்லாம் நம்ம நூல்களிலே பார்க்கலாம். என்னுடைய நடனத்தை காணுதி அப்படிம்பார். நடனம் செய்தால் மட்டும் போராது, அந்த கரணங்கள் காணும்படியாக உபகரிக்க வேணும். அப்ப பதிகரணங்களாக இந்த கரணங்கள் மாறியதின் அப்பொழுதும் சிவம் உள்ளிருந்து அந்த கரணத்தை இயக்கி காணும்படி செய்கிறார். எனவே பசுக்கரணத்திலும் துணை செய்கிறார் வினைக்கு தகுந்தபடி. அது அப்படியே பதிகரணங்களாக மாறி துணை செய்கிறார். அதைத்தான் அழகாக சொல்லுகின்ற பொழுது குழைத்த பத்து என்கின்ற பாடலிலே, குழைத்த பத்து என்ற பதியத்திலே பாருங்க, கூறும் நாவே முதலாக, கூறும் நாவே முதலாக, முதல் பாடலா ஐந்தாவது திருப்பாடல். கூறும் நாவே முதலாக கூறும் கரணம் எல்லாம் நீ, கூறும் கரணம் எல்லாம் நீ. அதாவது எல்லாம் என்று சொல்லுகின்ற பொழுது அகக்கரணம் புறக்கரணம் என்று இருக்கிறது. இந்த அகக்கரணம் என்று சொல்லுகின்ற பொழுது மனம், புத்தி, சித்தம், அகங்காரம். புறக்கரணம் என்று சொல்லுகின்ற பொழுது அது செய்கருவி அறிகருவி என்று இரண்டாக பிரியும். வாக்கு, பாதம், பாணி, பாயிரு, உபத்தம், இதெல்லாம் சித்தாந்தத்தில் வரும்.
இவைகளெல்லாம் செய்கருவிகள், தொழிற்படு கருவிகள். அறிவிற்கு உரிய கருவிகள் இருக்கிறது. மெய், வாய், கண், மூக்கு, செவி, இதை பொறிகள் என்கின்றோம். எனவே இவைகள் அகக்கரு கரணம் புறக்கரணம் என்றும், இந்த அகக்கரணம் தொழிற்கரணம் என்றும் அரிகரணம் என்றெல்லாம் புரியும். ஆகையினாலே எல்லாமே அவனே இருந்து இயக்குகின்றான். ஆகையினாலே தான் கூறும் நாவே முதலாக கூறும் கரணம் எல்லாம் நீ. கூறும் நாவே முதலாக. அதாவது நல்வினை இருந்தால் அவன் நாவிலிருந்து நல்ல வாக்கு வரும். மணிவாசக பெருந்தகை நான் உன் அடிமை என்ற ஒரே காரணம் தான் சொன்னார். இந்த அடிமை என்கின்ற ஒரு காரணத்துக்கு ஆட்கொண்டார். பெரிய புராணத்துல முத்தநாதன் உங்கள் நாயகனார் முன் செய்த மண்மேல் இல்லாத ஆகமத்தை சொல்ல வந்தேன், உங்கள் நாயகனார். அதனால பிரிச்சு விட்டார். நம்பெருமான ஒரு வார்த்தை சொல்லியிருந்தான்னு வச்சுக்கிடுங்க, சொன்ன அளவிலே நல்ல புத்தி வந்திருக்கும். ஏனெனில் அவன் தீவினையினுடைய காரணத்தினால் முத்தநாதனுக்கு அப்படி செயல்படுகிறது. எனவே நாவிலிருந்து கொண்டும் அவன் அருள் செய்கிறார். அதைத்தான் கூறும் நாவே முதலாக கூவும் கரணம் எல்லாம் நீ, தேரும் வகை நீ திகைப்பு நீ, தேரும் வகை நீ. இந்த கருவிகளை கொண்டு ஏகதேச அறிவினை பெற்று நாம் பெற்றோம் என்று நில்லாது அதற்கு பின்பு உண்மை நிலையை அறிய விளைந்து கேட்டல் கேட்பித்தல் என்றெல்லாம் வருது இல்ல, ஓதல் ஓதுவித்தல், கேட்பித்தல் கேட்டல், சிந்தித்தல் தெளிதல். ஆகையினால்தான் அதாவது தேரும் வகை நீ, மெய்ப்பொருளை உணரமைக்கின்ற வகையும் செய்வது நீ, திகைப்பு நீ. போன வாரம் என்ன பாட்டு நடத்தினோ அதையும் நானும் திரும்பி நடத்துவேன், அதையும் நோட்ஸ் எழுதுவாங்க. சில இடத்துல நடத்தின ஆசிரியருக்கும் மறந்துப்போம், கேட்ட மாணாக்கருக்கும் மறந்துப்போம். இப்படி நிறைய இடங்கள்ல நடக்கும். ஆகையினாலே இந்த மறதி என்று சொல்லக்கூடியது உயிர்களது இயல்பு. இறைவனது அறிவுக்கும் உயிர்களது அறிவுக்கும் வித்தியாசம் தெரிக்கணும். ரெண்டு சித்து பொருள். இறைவன் முற்றுணர்ந்தவன், எல்லாம் அறிபவன், ஒரே சமயத்தில் எதையும் அறிகின்ற ஆற்றல் இருக்கிறது. ஆனால் இந்த ஆன்மாக்கு ஏகதேச அறிவுதான் உண்டு. ஒன்றை அறிகின்ற பொழுது ஒன்றை அறியாமல் இருக்கும். அறிந்த ஒன்றை முற்றிலும் மறத்தலும் பகுதியாக மறத்தலும் இயல்புணமும் இந்த உயிர்களுக்கு உண்டு. ஆகையினாலே தான் அழகாக இங்கே சொல்லி காட்டுகிற திகைப்பு நீன்னார். திகைப்பு என்ற சொல்லுக்கு இங்கே மறதி என்ற பொருள். ஆகையினாலே தேரும் வகை நீ திகைப்பு நீ, தீமை நன்மை முழுதும் நீ, தீமை நன்மை முழுதும் நீ. அருமையான சொல்லுங்க, தீமை நன்மை முழுதும் நீ.
எனக்கு நல்லது வந்தாலும் கெட்டது வந்தாலும் நீதான் காரணம். என்னது? ஏனெனில் என்னுடைய கருவிகரணங்களை செலுத்துவது நீதானே. ஒரு யானையானது புறப்பட்ட திசையிலே இருந்து கீழ் திசையும் செல்லலாம், மேல் திசையும் செல்லலாம், தென் திசையிலும் செல்லலாம். காரணம் அந்த பாகன் இயக்குவதை வைத்து. பாகன் தா ஜெய் என்று சொல்லி கிழக்கு நோக்கி இழுத்தினாலும் கிழக்கு நோக்கி போகும், மேற்கு நோக்கி செலுத்தினால் மேற்கு நோக்கி போகும். இன்னும் சில பாகல பாகர்கள் என்ன செய்வார்கள், காலிலே அந்த அங்குசத்தை வைத்து விட்டு பேசாம போயிடுவான், அசையாமலும் நிற்கும். எப்பவுமே யானையை நின்னட அசையப்படாதுன்னு சொல்றதுக்கு யானையை கட்டி போட மாட்டாங்க, அந்த அங்குசத்தை காலில் வச்சிருவாங்க. அது யானை அசைஞ்சுக்கிட்டு தான் இருக்கும், அந்த காலும் அசையாது, அதில் இருக்கின்ற அங்குசமும் அசையாது. நீங்க நல்லா கூர்ந்து பார்க்கணும். அப்ப இயக்குவதும் அசைவற்று செய்து நிற்பதும் திசைகள் தோறும் செலுத்துவது யார்? பாகன். இந்த யானையை சொல்லக்கூடியது கரணங்கள். யானைக்கு பாகன் இருப்பதை போல கருவிகரணங்களை செலுத்துவது நீதானே. ஆகையினாலே தான் அழகா சொல்றார், தீமை நன்மை முழுதும் நீ. எவ்வளவு அருமையான ஒரு சித்தாந்த கருத்துக்கள் இருக்கிறவங்க. வேறோர் பரிசிங்கு ஒன்றில்லை மெய்மை உன்னை விரித்து உரைக்கின் தேரும் வகையன் சிவலோகா. தேரும் வகையன் சிவலோகா. தேரும் வகை, அதாவது இந்த தேரும் வகைங்கிறது ரொம்ப முக்கியம். இறைவனுக்கும் நமக்கும் உள்ள இடைவெளி குறைந்து கொண்டு வரும். குறைந்து கொண்டு வருகின்ற பொழுது ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் அவனை நெருங்குவோம். அப்படி அவனை நெருங்குகின்ற பொழுது அவனை பார்க்கலன்னா, அவனை எல்லைக்குள்ளே போன உடனே யாருமே வர முடியாத இடத்துக்கு நான் வந்துட்டேன் பார்த்தியா. ஜனாதிபதி கவர்னர் மாளிகைக்குள்ள நுழைஞ்ச உடனே இவனுக்கு ஒரு தூக்கு தூக்கும், யாருக்குமே கிடைக்காத ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைச்சிட்டுன்னு ஒரு தூக்கு தூக்கும். இவன் அப்ப பறக்க பறக்க முழிச்சு என்ன செய்வான், அப்படி ஒரு விசில் அடிப்பான். செக்யூரிட்டி வந்து கழுத்தை பிடிச்சி இழுத்து வெளியே தள்ளி விட்டுருவான். அப்ப அந்த இடத்துல வந்த உடனே நமக்கு யாருக்குமே கிடைக்காத வாய்ப்பு கிடைக்குது என்று வருகின்ற ஒரு தூக்கு வருகின்ற பொழுது இன்னும் உள்ளே சென்று ஆக வேண்டிய காரியம் இருக்கிறதுன்னு அடங்கணும். இதே போல நாம் நம்முடைய ஆன்மீகத்தில் சிறிது தெரிந்து மேலே போகின்ற பொழுது ஒரு மயக்கம் ஒன்று வரும். அந்த மாயை நம்ம வந்து ஒரு கவ்வு கவ்வும். அந்த நேரத்தில் என்ன செய்யணும்? இந்த ஆடா ஆண்டானடிமை தரத்தை உணர்ந்து இன்னும் எத்தனையோ பேர் நம்மில் மேலானவர்கள் எத்தனையோ தரத்தில் நின்று அடிமைப்பட்டிருக்கின்றார்கள் என்பதை உணர்ந்து நாம் உயர்ந்து விட்டோம் என்பதை மறந்து நம் மாயையை கடக்கணும். அந்த மாயையை கடப்பதற்கு உதவுவது கருவிகரணங்கள் அவன் மூலம். அதனால்தான் தேரும் வகை நீ என் சிவலோகா. அது எப்படி இதுக்கு உதாரணம் சொல்கிறார் சாண தண்டபாணி தேசிகர். இந்த வண்டு மலரை சுற்றி வரும், தேனை உண்ணும். தேனை உண்ட உடனே அது என்ன செய்யும்? யாருக்குமே கிடைக்காதது என கிடைத்து நினைத்து என்ன செய்யும்? நல்ல வண்டாக இருந்தால், யோஜனை உள்ள வண்டாக இருந்தால் மதுவினை அருந்தும். அப்படி லேசாக அவர் தூக்கு தூக்கும் போது எந்திச்சிரும். எந்திரிச்சு சுற்றி வந்து உய்யென்ற ரீங்காரத்தை செய்யும். சிறிது நேரத்தில் மீளவும் பசி எடுக்கும், பழையபடியும் சென்று உண்ணும். இது அனுபவித்து ஜீவித்திருக்கும். ஆனால் சில வண்டுகள் கிடைத்தது யாருக்குமே கிட்டாதது கிடைத்தது என்று குடித்து கொண்டே இருந்து மயக்கம் ஏற்பட்டு மயங்கிய நிலையிலே தேனுக்குள்ளேயே சிக்கும், இதழ்கள் அடைக்கும், உள்ளேயே என்ன செய்கிறோம், வாழ்வு முடியவும் கூடும். ஆகையினாலே பூவுக்குள் தேனை உண்ட வண்டானது மயங்கி கிடப்பதைப் போல் நான் கிடவாமல் தேனும் வகை நீ. நினைச்சு பார்க்கணும். யாருக்குமே கிடைக்காத ஒரு பேர் மணிவாசக பெருந்தகைக்கு கிடைத்தது. குதிரை வாங்க சென்ற பெருமானை வழியே சென்று ஆட்கொண்டார். யாருக்குமே கிடைக்காத பேர் எனக்கு கிடைத்ததுன்னு நினைத்தார். இல்லை, நாம் இன்னும் உயர வேண்டிய படி நிறைய இருக்கிறது என்பதற்காக என்ன செய்தார்? அழகாக ஓடும் கவந்தியுமே பொருள் என்கின்றார். இந்த அரச கோலமோ அமைச்சர் கோலமோ என்னிடம் இருக்கின்ற பொன்பொருளை ஒன்று வேண்டாம் என்று என்ன செய்தார்? உதறி தள்ளினார். உதறி தள்ளிய பின்புதான் என்ன செய்கிறார்? அவர் நிலை உயர்கிறது. ஏனெனில் இன்னும் உயர வேண்டியது இருக்கிறது, செல்ல வேண்டிய கதி இருக்கிறது என்று உணர்ந்தார். அதுக்கப்புறம் அரிமர்த்தன பாண்டியன் வந்து ஓலை வந்தது. நீ போப்பா, நான் குதிரையை கொண்டு வரேன். நீ போன்னு சொன்ன உடனே மணிவாசகருக்கு திருநீர் பூசிய உடனே புறப்படுறார். புறப்படுகின்ற போது இப்படி புறப்படுறார், எப்பா நீ ஓடும் கவந்தியமாக இருக்கிறாய், இப்படி போகாத. அரசனாக இருப்பவன் அமைச்சர் என்ற முறையிலே உன்னை வரவழைக்கிறார். எனவே அரசனிடம் அமைச்சன் போல நீ போகணும்னு சொல்லி நல்லா கவனமா கேட்கணும். திருப்பெருந்துறை பெருமானானவன் மீளவும் அமைச்சருக்கு உரிய ஆடை ஆபரணங்களை கொடுத்து இதை தரித்துக்கொள் போனார். ஆக ஓடும் கவந்தியுமே பொருள் நிற்கின்ற பெருமானுக்கு இறைவன் கொடுத்த அமைச்சர் கோலத்தை அவர் ஏற்றுக்கொண்டார். இப்படி இறைவனால் கொடுக்கப்பட்ட காரணத்தினாலே அவருடைய தோற்றமோ அவருடைய அணிகலன்களோ அவரை மாயைக்கு உட்படாது. எனவே இவர்கள் தன்னுடைய பதவியாலோ தன்னிடம் இருக்கின்ற உடமையாலோ இவர் தொடக்கொண்ணாதவர் என்பதை காட்டுவதற்காகத்தான் மணிவாசகர் திருவிழா என்று சொல்லக்கூடிய திருவெம்பாவை காலத்திலே ஒரு நாள் அவருக்கு அமைச்சர் கோலத்தையும் வைத்து வழிபடுகிறோம். ஏன்னா திருவெம்பாவையில் எல்லாம் விவரம் உங்களுக்கு தெரியும். ஏன் எவருக்குமே இல்லாத கோலம் மணிவாசக பெருந்தகைக்கு மட்டும் ஒரு நாள் அமைச்சர் கோலம். ஆகையினாலே தான் அந்த எந்த ஒரு தோற்றத்திலே எந்த ஒரு கரணத்திலே இருந்தாலும் அவர் என்ன செய்வார்? அவர்களெல்லாம் தொடக்கொண்ணாது இருப்பார்கள்.
இந்த கருவிகரணங்களெல்லாம் ஏன் இறைவன் கொடுக்கிறாருங்கிறத பார்க்கணும். ஏன் உயிர்களை உடனே பக்குவப்படுத்த வேண்டியது என்ன? நான் ஒரு கேள்வி கேட்குறேன், எல்லாரும் கேட்கலாம். கருவிகரணங்கள் கொடுத்து, ஏகதேச அறிவை கொடுத்து, இடையில ஒரு மயக்கத்தை கொடுத்து, அதுக்கப்புறம் ஒரு தெளிவை கொடுத்து, ஏன் சார் இவ்வளவு செய்யணும்? இப்போ கேட்காம ஆஸ்பத்திரியில் எனக்கு அதெல்லாம் தெரியாது, இந்த தலைவலியும் காய்ச்சலும் உடனே போகணுமா. அவன் போட்டான் பார்க்கணும். ஐம்பது எம்ஜி உள்ளதுக்கு ஐநூறு எம்ஜி போட்டு ஒரு கூத்து கூத்துனான். டாக்டர் நீங்க தான் டாக்டர்னா. மறுநாள் காலையில் நின்றுட்டு போன தலைவலி ரெண்டு மணி நேரம் கழிச்சு வந்தது, இப்போ அடி வயிறு வலிக்குதான். என்னாச்சு? Side effect. அப்போ என்ன ஆச்சு? நல்ல மருத்துவர் என்ன செய்வார்? இது மெல்ல மெல்ல தான் குறையும் என்று என்ன செய்வார்? நல்ல கவனமாக கொள்ளணும். எந்த காய்ச்சலும் எந்த நோயும் சடான்னா குணமாகக்கூடாது. வந்த வேகத்துல குணமாயிட்டுன்னா திரும்ப வரும்னு அர்த்தம். அப்போ எந்த நோய் வந்தது காரணம் அறிந்து மெல்ல மெல்ல குழப்பதை போல இறைவன் என்ன செய்வார்? கருவிகரணங்களை கொடுத்து மெல்ல மெல்ல தான் பக்குவப்படுத்துவார். எடுத்த உடனே வா முக்தி போயிருப்பான்னு கூப்பிட மாட்டார். இதனுடைய விடை எங்கு சொல்லப்பட்டிருக்கிறது என சொன்னால், உலகுடை நாயனார்னு ஒரு நூல் இருக்கிறது. திருவாவடுதுறை ஆதீனத்து உடைமை மூன்றாவது பட்டமாக இருந்த அமரவாண தேசிகர் மீது செய்யப்பட்டது. உலகுடை நாயனார் என்று சொல்லக்கூடிய ஒரு வைணவர். அப்போது இருந்த மூன்றாவது பட்டத்திலே இருந்த நம்முடைய அமரவாண தேசிகரிடம் பாடம் கட்டி சைவராக மாறி அவர் மேல குரு பக்தி மேல ஒரு நூல் செஞ்சார். அவருடைய பேர் உலகுடை நாயனார். அது கழிநெடில் யாப்பிலே வந்த காரணத்தினாலே அந்த நூலுக்கு உலகுடை நாயனார் கழிநெடில்னே அந்த நூலுக்கு பேர். சில பேருக்கு இந்த நூல் பேர் கேட்ட உடனே தலை சுத்தும். ஏதோ நம்ம நூல் இல்லை போலுன்னு கூட சில பேர் நினைக்கிறாங்க. திருநாவுக்கரசர் ஏகாதச மாலை பற்றி நான் பேசுறேன்னு சொல்லி ஒரு சபைக்கு நான் தலைப்பு கொடுத்தேன். சார், இந்த வடநூலெல்லாம் அங்கே பேசாதீங்க, திருமுறையை பற்றி பேசலாம். எவ்வளோ அருமையான வார்த்தையா அது சைவ சபையை ஒன்று கேட்குறாங்க. திருநாவுக்கரசர் ஏகாதச மாலை தலைப்பு கொடுத்தேன். நீங்க தமிழ் தான் பேசணும், திருமுறையை பற்றி பேசணும். சிவசிவா. அதனால சில நூல் தலைப்பை வைத்து நம்ம மிரளவே கூடாது. தமிழ் நூல்களே அந்த உலகுடை நாயனார் கழிநெடில் என்பதில் அழகாக சொல்லி காட்டுகிறார். எப்படி சொல்லி காட்டுகிறார்? உயிர்களெல்லாம் இந்த தத்துவங்களை கூட்டி வைத்தும் போதனைகளை செய்தும் ஏன் படிப்படியாக ப பக்குவப்படுத்துகிறார் என்றால், ஒரு டிரைவர் இருக்கார், கண்டக்டர் இருக்கார், கண்டக்டர் வருவார் போவார். இந்த டிரைவர் திடீர்னு ஒரு இடத்துல திருப்பணும்னா நம்ம மனுஷங்க நின்று திரும்புற மாதிரி நின்ன இடத்துல இருந்து திரும்ப முடியாது. அது மெல்ல போய் அதன் போக்கிலே போய் திரும்ப முடியாத இடத்துல பின்னுக்கு வந்து பழையபடி முன்னுக்கு போய் தான் திருப்பணும். இதுதான் திருப்புவதற்கு உரிய சரியான ஒரு யுக்தி.
இதே போல ஒரு வண்டியிலே மாடை கூட்டி செல்லுகிறது. இந்த வண்டியை திருப்பணும்னா சடார் வண்டியை திருப்ப மாட்டாங்க, மெல்ல போய் தான் திருப்பணும். இதே போல இந்த ஆன்மாவானது பண்டு தொட்டே ஆணவமல தொடக்கின் காரணத்தினாலே என்னென்ன நெறியிலே செல்லும். அப்படி நெறியிலே செல்லுகின்ற இந்த ஆன்மாவை எப்படி வைத்தியனானவன் அந்த நோய் அறிந்து படிப்படியாக குணப்படுத்துகிறானோ அதே போல பண்டு தொட்டே ஆணவ தொடக்கூடிய இந்த ஆன்மாக்களை அந்த குணம் வழியாகவே, உயிரினுடைய குணம் வழியாகவே சென்றுதான் திருத்துவான். அதுக்காகத்தான் இந்த கருவிகரணங்களை கொடுத்து பக்குவப்படுத்தி மெல்ல மெல்ல திருத்துவார். இதைத்தான் மாதவ சிவஞான சுவாமிகளும் கலசை பதிற்று பத்து அந்தாதியிலே மெல்ல மெல்ல வந்து என்னை திருத்தியேம்பார். இதே கருத்தைத்தான் நம்முடைய உலகுடை நாயனார் கழிநடிலே குணவழி நடவார் குணவழி நடந்து, ஏன்னா அந்த ஆன்மா பண்ணு தொட்டே ஆணவமல தொடக்கும். குணவழி நடவார் குணவழி நடந்து குணத்தினை திருப்புவார் போல் குருவாக வந்து என்னை திருப்பி விட்டார் என்று சொல்லி காட்டுவார். ஆக இந்த குணவழி நடவார்களை குணவழி நடத்தி அவர்களை திருப்புவதற்கு இந்த கருவிகரணங்கள் மூலமாகவே நம்மை அவர் இயக்கிக் கொண்டிருக்கிறார். அப்படி கருவிகரணங்களை இயக்குவது சிவம் என்று அறியாத காரணத்தினாலே பிரம்ம விஷ்ணுக்கள் எல்லாம் தாம் செய்வது தாமே என்று அகந்தை கொண்டார்கள். செய்வதெல்லாம் தாமே என்று அகந்தை கொண்ட காரணத்தினாலே அவர்களுக்குள் பூசல் எழுந்தது. பூசல் எழுந்தது உடனே புராணங்கள் கவனமாக படிக்கணும். வேதங்கள் இடையிலே எழுந்து நீரும் பிரம்மம் அல்ல, நீரும் பிரம்மம் அல்ல, சிவபெருமான் ஒருவனே பிரம்மம் என்று கூறும். ஏற்கவில்லை. உபனிஷத்துக்கள் கூறியது ஏற்கவில்லை. அதற்கு பின்புதான் அவர்களுக்குள் ஒரு ஒப்பந்தம், அடிமுடி காண்போம் என்று அவர்கள் எத்தனித்தார்கள். அப்படி அடிமுடி காண வேண்டும் என்று எத்தனிக்கின்ற பொழுது உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், திருமால் பன்றி வடிவத்தை எடுத்து பூமியை கிளறி சென்றார். நம்முடைய பிரம்மதேவனானவர் அன்னப்பறவையின் வடிவத்தை எடுத்து உயரே சென்றார். அப்போ இருவரும் அடிமுடி காணாது திரும்பினர். அப்படி அடிமுடி காணாது திரும்பிய அவர்களுக்கு தாம் ஆன்மபோதத்தால் நாம் காண்போம் என்று சென்ற காரணத்தால் அவர் காட்டவில்லை. ஆகையினாலே தேவரீர் பிழை கொடுத்து காட்சி தரல் வேண்டும் என்று அங்கே இது பண்ணிய பொழுது இருவர்களுக்கும் மத்தியிலே அவர் ஜோதி வடிவிலே காட்சி தருகிறார். அப்படி இருவர்களுக்கும் மத்தியிலே ஜோதி வடிவிலே காட்சி தந்ததுதான் மாசி மாதத்திலே கிருஷ்ணபட்சத்திலே வரக்கூடிய அந்த சதுர்த்தசி திதி, அதுதான் சிவராத்திரி என்று சொல்லப்படுகிறது. அந்த ஜோதி மயமாகிய அந்த நாளில் அந்த மக நட்சத்திரத்தில் அர்த்தராத்திரியிலே காட்சி கொடுத்திருக்கிறார். அப்ப மக நட்சத்திரம். அப்படி மாசி மாசத்திலே அந்த கிருஷ்ணபக்த சதுர்த்தி திதியிலே சதுர்த்தசி திதியிலே காட்சி கொடுத்த
அவிட்டம்னா ஒரு உமா
நான் புஸ்தகத்தில் உள்ளது சொல்றேன், அருணாச்சல புராணத்தில் உள்ளது சொல்றேன். அன்னைக்கு இது நட்சத்திரங்கள் முன்ன பின்ன வரலாம். புஸ்தகத்தில் உள்ளது மக நட்சத்திரம் தான் போட்டது. மக நட்சத்திரத்தில் காட்சி கொடுத்த காலம். இப்போ பின்னால் மாறலாம். அதாவது காலப்போக்கில் அறுபது நாளைங்கிறது துல்லியம் கிடையாது. அறுபது நாளுங்கிறது துல்லியம் கிடையாது. ஆக இன்னும் ஒன்றும் இல்லையே, வருஷத்துக்கு இத்தனை இருபத்தி நாலு மணி நேரமும் துல்லியம் இல்லை. நாலு வருஷத்துக்கு ஒருத்த கூட ஒரு நாள் கூடுது. அதனால் அருணாச்சல புராணத்தில் அங்கே சொல்லப்பட்டதன்படி மக நட்சத்திரத்தில் அர்த்த ராத்திரி காட்சி கொடுத்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதுக்கப்புறம் எப்படி மாற்றமோ அது அடிய நிறைய. ஆகையினாலே
பௌர்ணமி பௌர்ணமி பௌர்ணமிங்கிறோம், இது அமாவாசைங்கிறோம்.
இருக்கலாம், அந்த போட்டதை அப்படி போட்டிருக்கான், அது கால இதில் நமக்கு என்ன இருக்கலாம். இந்த மக நட்சத்திரத்தில் அர்த்தராத்திரியில் காட்சி கொடுத்த உடனே அந்த பிரம்ம விஷ்ணுக்களுக்கு அவர் சொல்றார். அந்த பிரம்ம விஷ்ணுக்கள் அவர்களை நோக்கி, இன்று எங்களுக்கு நீ காட்சி கொடுத்ததைப் போல என்றும் இந்த ஆன்மாக்கள் உயிர் கூடுவதற்காக காட்சி தந்த தரல் வேண்டும் என்று விண்ணப்பம் பண்றார். அப்படி விண்ணப்பம் பண்ணுகின்ற பொழுது இறைவனானவர் எப்பொழுது காட்சி கொடுத்தது மாசி மாசத்துல கிருஷ்ணபட்சத்தினுடைய சதுர்த்தசி திதியில. அப்பொழுது இவருடைய வேண்டுகோளை ஏற்று பரம்பொருளானவர் நீங்கள் விரும்பியபடி